லக்ஷ்மி தேவியை வீட்டிற்கு கொண்டு வர இந்த ஆன்மீக குறிப்புகளை பின்பற்றுங்கள். பலர் தங்கள் வீட்டில் லக்ஷ்மி தேவி வசிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். நிதி நிலைமை அதிகரிக்க ஆசை. வாஸ்துப்படி லட்சுமி தேவியை வீட்டிற்கு கொண்டு வர இந்த குறிப்புகளை கண்டிப்பாக எல்லாரும் பயன்படுத்த வேணுங்க. அது என்னென்ன குறிப்புகள் அப்படின்னு ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்து மதத்தில் வாஸ்து சாஸ்திரம் மிகவும் முக்கியமானது. வீடு கட்டுவது முதல் அலங்காரம் வரை வாஸ்து ரொம்ப முக்கியமானது. லட்சுமி வீட்டிற்கு வரும்போது ஜன்னல் கதவுகளை மூடுவது தவறு. அதனால கதவு மற்றும் ஜன்னல்களை எப்போதும் திறந்திருக்க வேண்டும். எப்போ மூட வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இதில் நம்ம இன்னும் தெளிவாக விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி லட்சுமி தேவி வீட்டிற்கு வந்து வீட்டின் கதவை திறந்தால் செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். இந்து மதத்தில் லட்சுமி தேவி ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி மாலையில் வீட்டிற்குள் நுழைவதாக கூறப்படுதுங்க. லக்ஷ்மி தேவி தினமும் ஒரு முறை வீட்டிற்குள் வருவாள் என்றும் சொல்லப்படுது. அதாவது சூரியன் உதிக்கும் நேரத்தில் பிரம்மாவின் வேளையில் லக்ஷ்மி தேவி வீட்டிற்குள் வருவாள். அதனால இந்த நேரத்தில் கதவுகள் மற்றும் ஜன்னல்களை திறந்து வைப்பது நல்லது. அதேபோல் சூரிய அஸ்தமானம் போது வீட்டில் விளக்கேற்றுவதும் கதவு ஜன்னல்களை திறந்து வைப்பதும் நல்லது. இவ்வாறு செய்வதன் மூலம் எதிர்மறை ஆற்றல் நீங்கி நேர்மறை ஆற்றல் வரும்போ என்பது நம்பிக்கை. அதே போல வீட்டை சுத்தமாக வைத்துக்கொண்டு காலை மாலை துளசி செடிக்கு அருகில் தீபம் ஏற்றினால் லக்ஷ்மியின் அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஒருவர் குடியிருக்கும் வீட்டில் நேர்மறை ஆற்றலானது வீட்டில் பிரதான நுழைவாயிலின் வழியாகத்தான் நுழையுதுங்க. குடியிருக்கும் வீடு நேர்மறை ஆற்றல் நிரம்பியிருந்தால் அந்த வீடு செல்வ செழிப்போடு இருக்கும். துளசி செடி ரொம்ப புனிதமானது செடி. துளசி செடி இருக்கும் வீட்டில் லட்சுமி தேவி குடியிருப்பாள் என்பது நம்பிக்கை. மேலும் துளசி செடியானது நல்ல வாசனையை கொண்டிருக்கிறதுனால அது சுற்றுப்புறத்தை நல்ல மணத்தோட வச்சிருக்கும். இது தவிர துளசி செடி வீட்டினுள் எதிர்மறை ஆற்றல் நுழைவதை தடுக்கும். அதனால் உங்கள் வீட்டில் செல்வம் பெருக நினைத்தால் துளசி செடியை வீட்டு வாசலில் வாங்கி வையுங்கள். வாஸ்து சாஸ்திரத்தில் மணி பிளான்ட் அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும் மற்றும் பணத்தை அதிகரிக்கும் ஒரு மங்களகரமான செடி என்று கருதப்படுகிறது. இந்த மணி பிளான்ட்டை வீட்டில் வாசலில் படர வைத்தால் அந்த மணி பிளான்ட் வளர்வதை போன்று வீட்டில் செல்வமும் பெருகும் நம்பிக்கை. அதோடு மணி பிளான்ட் வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடியது. இந்த மணி பிளான்ட்டை வாங்கியும் வைக்கலாங்க. வாஸ்துப்படி வீட்டு வாசல்ல மல்லிகை பூச்செடியை வைத்து வளர்ப்பது மிகவும் நல்லது. மல்லிகை நல்ல மனம் கொண்டது. நல்ல மனம் நிறைந்த இடத்தில் லக்ஷ்மி தேவி வாசம் செய்வாள். அதனால் மல்லிகை செடியை வாசல்ல வைத்தோம் அப்படின்னா அது வீட்டில் அதிர்ஷ்டம் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். இந்த செடியில் இருந்து மலரும் பூக்களை சுற்றுச்சூழலை நல்ல மனத்தோடு வைப்பதோடு செல்வத்தையும் அதிகரிக்கும். வீட்டில் எப்பொழுதும் நறுமணம் வீசிக்கொண்டே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதற்கு நீங்கள் வீட்டில் நீங்கள் வீடு வந்து க்ளீன் பண்ணும்போது நறுமணமான ஊதுபத்திகளை நீங்கள் எல்லா ரூமில் வந்து எல்லா இடங்கள்லையும் பற்ற வைத்து வைப்பது மிகவும் வாசனை தரக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட வீடுகளில் தெய்வம் வந்து குடியிருக்கும் என்பது என்பது ஒரு ஐதீகம். அதனால அப்படிப்பட்ட ஒரு வீட்டுக்குள்ளே எப்போதுமே ஒரு அமைதி நிம்மதி அப்படிங்கிறது நிலைத்திருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. அதே மாதிரி உங்களுடைய க வீடுகளில் இந்த கதவு ஜன்னல் எப்பொழுதும் வந்து சுத்தபத்தமாக இருக்கும் இருக்கணும். சில பே வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கதவு ஜன்னல் மட்டும் ஒட்டடை பிடிச்சி ரொம்பவுமே பார்க்கறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டஸ்டெல்லாம் படிஞ்சு இந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் அதெல்லாம் ரொம்ப க்ளீன் பண்ணிவிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு உங்களால் முடிஞ்சது அப்படின்னா மாதத்தில் ஒரு முறையாவது அந்த ஜன்னலுக்கும் ஒட்டடை அடித்து அதே மாதிரி அந்த கம்பிகளை எல்லாம் வந்து நல்லா ஈரத்துணி வச்சு நீங்கள் தொட தொடச்சி அந்த டஸ்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. அப்படி பண்ணுறது மூலிமா அது எப்போதுமே சுத்தபத்தமாக இருக்கும். நம்ம சுத்தபத்தமாக இருக்கும்போது அதன் வழியாக வரக்கூடிய காற்றும் நமக்கு தூய்மையான காற்றே கிடைக்குங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம பார்த்து பார்த்து செய்யணும். அதே மாதிரி வீட்டில் கிச்சன் பகுதி அப்படிங்கிறது எப்போதுமே வந்து சுத்தபத்தமாக வச்சுருக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு கிச்சனை சுத்தமாக வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு அந்த குடும்பத்தில் ஆரோக்கியமும் மன மகிழ்ச்சியும் அப்படிங்கிறது நிறைந்து இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமில்லை. இதை நீங்கள் முழு நம்பிக்கையோடு செய்யும்போது அதனுடைய பலன்களை முழுமையாக அனுபவிக்கிங்க அப்படிங்கிறத நீங்கள் செய்ய செய்யவே நீங்கள் வந்து புரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிறது நம்ம செயல்படுத்தக்கூடிய நல்ல விஷயங்கள் அப்படின்னே சொல்லலாங்க. நாம் செய்ய செய்யக்கூடியது செய்யக்கூடாதது அப்படின்னு சில வரைமுறைகள் இருக்குது. அது தகுந்த மாதிரி நம்ம செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் நல்லவைகள் மட்டுமே அதிகமாக நடக்கும். அந்த நல்லவைகள் மட்டுமே நடக்கிறதுக்கு என்னென்ன விஷயம் செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறத நம்ம ஒவ்வொரு பதிவிலையுமே சொல்லிகிட்டு இருக்கிறோம். இந்த பதிவிலும் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இதை நீங்கள் செய்கிறது மூலிமா உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் செல்வ செழிப்போட நிம்மதியோட வாழ்வீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.